சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம்.
செவ்வாயின் அமைப்பால் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த நேரத்தில் புதிய திட்டங்களையும் கணிப்புகளையும் மிகச் சிறப்பாக செயலாக்கம் செய்து அமோகமான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. சொத்துக்களை வாங்குவது மற்றும் விற்பது போன்ற உங்களுடைய முயற்சியில் எளிதாக வெற்றிமேல் வெற்றி யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் கை நழுவவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக உங்களுடைய விரயஸ்தானத்திலிருந்து ஜென்மராசிக்குள் சென்று பயணிக்கிறார்.
எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட தைரியத்தையும் துணிச்சலையும் வீரத்தையும் விவேகத்தையும் விளைநிலமாக கொண்ட பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு சற்று அலைச்சல் இருந்தாலும் கூட அபரிவிதமான அதிரடியாக பல்வேறு விதங்களான காரியங்களை இந்த தருணங்களில் கனகச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய செல்வம் செழிப்படையக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களில் நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறும். விவசாயிகளுக்கு இந்த தருணத்தில் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். மனதிற்கு சந்தோஷம் இனிமை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த தருணங்களில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திற்குள் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
கோச்சாரத்தில் விதிவிலக்காக புதனும் சுக்கிரனும் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணிக்கும்போது அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். இந்த வகையில் பார்க்கின்றபோது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான நல்லபல யோகங்களை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
அரசியல் ரீதியான விஷயங்களில் மக்கள் மனதிலும் கட்சியிலும் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமையும். மறைமுக தொல்லைகள் தொந்தரவுகள் உடைத்தெறியப்படும்.
சுக்கிரனின் அமைப்பால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு பல்வேறு விதங்களில் புதிய வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்கள் குறைந்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் காரிய வெற்றிமேல் வெற்றி யோகங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும்.
பல்வேறு விதங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் வருமானங்களும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல பிரமாதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. மக்கள் மத்தியில் உங்களின் நிறுவனத்திற்கு பெயர் புகழ் கிடைப்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான புரட்சிகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து காணக்கூடிய சந்தர்ப்பங்களாக அமையும். உங்களுடைய ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டு பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த நேரத்தில் மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு.
சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அதீதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இனி நீங்கள் தொட்ட விஷயங்கள் எல்லாவற்றிலும் நிச்சயமாகவே வெற்றி மேல் வெற்றி யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது.
சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற ராஜகிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தொழில்ஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் சிரமங்களையும் பணிச்சுமைகளையும் அலைச்சல்களையும் குறைத்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார்.
குருவின் அமைப்பு காரணமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய பல்வேறு விதங்களான சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் மறையும். பல்வேறு வகைகளான சுப விசேஷங்களை இனிதாக சந்தோசத்துடன் இனிமையுடன் செய்து முடிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான காலகட்டமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மாற்றி அமைத்து கொடுக்கிறார் குரு.
நீங்கள் ஆசைப்பட்ட உங்களுடைய மனதிற்கு பிடித்த விஷயங்களை கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து வெற்றிமேல் வெற்றி யோகங்களை நிறைந்து காண்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும்.
அதுமட்டுமில்லாமல் அதிக அளவிலான கடினமான கஷ்ட நஷ்டங்கள் சங்கடங்கள் சிரமங்கள் நிறைந்த பணிகள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான விஷயங்களை நிச்சயமாகவே எளிதாக இனிதாக செய்து முடித்து நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது.
குடும்பத்தில் மேலும் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் இந்த தருணங்களில் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். இந்த நேரத்தில் கல்யாணம், குழந்தை பாக்கியம் என எல்லாவிதமான இனிமை நிறைந்த நிகழ்வுகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் அதிக அளவிலான கடினமான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்களை கூட விலக்கிக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார் குரு.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி இருக்கின்றபோது குரு சனிக்கு நேர் எதிராக ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுத்தக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்துக் கொண்டிருப்பதை விட சனியால் உருவாகக்கூடிய பல்வேறு விதங்களான சங்கடங்களும் பாதிப்புகளும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் குருவின் அமைப்பு காரணமாக அடித்து நொறுக்கப்படும்.
இந்த தருணங்களில் சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் தான் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் களஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி, அதாவது சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சஞ்சரித்துக் கொண்டிருப்பதும் இந்த காலகட்டத்தில் சனியோடு பிரம்மாண்டகாரகரான ராகு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதும் சிறப்பு. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நன்மைகளுக்கும் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. அதிக அளவிலான சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் உடைத்தெறிந்து வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் தவிர்த்து விடாமல் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு முழுவதுமாக விலகி இருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குகிறார். ஏனெனில் ஏழில் ராகு குருவின் பார்வையோடு வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் ராகு கேதுக்களின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்களை அடித்து நொறுக்குவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிக அளவிலான வலிமைகளை பெற்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது உங்களுடைய உத்தியோகம் ரீதியான பணிகளில் இந்த நேரத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற சிறப்பு வாய்ந்த நல்ல பலன்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். குருவின் சுபபார்வைகளும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தையும் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தையும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தையும் பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறது. எனவே புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தரமான பணி கிடைப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளும் நிறைந்து உண்டு. சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் உங்களுக்கு இருக்காது.
இந்த தருணத்தில் சனி ஏழாம் இடத்திற்கான பலன்களையும் எட்டாம் இடத்திற்கான பலன்களையும் இரட்டிப்பு தன்மையோடு செயல்பட்டு கொடுப்பதால் அபரிவிதமான அதிரடியான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் குரு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் நிச்சயமாக உண்டு.
ராகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு முழுவதுமாக விலகி ராசிக்கு ஏழாம் இடத்தில் குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே நல்ல வேலை உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மேலும்பல சலுகைகளை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஏதேனும் பழைய கடன்கள் உங்களுக்கு இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி பெற முடியும். அதுமட்டுமில்லாமல் பணவரவுகள் அதிகரிக்குமென்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இல்லை என்பதை பெரும்பான்மையான கிரகங்கள் உறுதி செய்கின்றன.
இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிதிரீதியான விஷயங்களில் உருவாகக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள் கஷ்ட நஷ்டங்கள் நெருக்கடிகள் உறுதியாகவே நீங்கும்.
இந்த காலகட்டத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான சாதனைகளை புரிவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும்.
உங்களுக்கு யாராலும் தடுமாற்றங்களை ஏற்படுத்த முடியாத அளவிற்கு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக நிச்சயமாகவே இந்த நேரம் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது.
இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் சரியாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்வு நிலைக்குச் செல்ல முடியும். என்பது மட்டுமில்லாமல் அதிக அளவிலான சிரமங்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் நிறைந்தது என்று இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நிகழ்வுகளையும் உடைத்து எறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த காலகட்டமாக கண்டிப்பாகவே மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கிரகங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த தருணத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 8 9 10 போன்ற இடங்களில் பயணிக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் சிறப்பாக செம்மையாக வெற்றிகரமாக அமையும். சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது.
நீங்கள் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாகவே கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் ராகு சனி ஏழாம் இடத்தில் சேர்க்கை பெற்று குரு பார்வையோடு பயணித்துக் கொண்டிருப்பது என்பது நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான பொற்காலமாக இந்த தருணம் அமைகிறது. எனவே உங்களுக்கு உற்பத்திகளும் விற்பனைகளும் லாபங்களும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த வாரம் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களுடைய உற்பத்தி பொருள்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். எனவே நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பண தன லாபங்களை அருமையாக அபரிவிதமாக சந்திக்க முடியும். இந்த வாரத்தை இன்னும் அதிக அளவில் சாதகமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானை வழிபாடு செய்யுங்கள்.